கட்டும் சொற்கள் பேசுவதை குறைங்கள், கார உணவுகளை தவிருங்கள், பெரியோர்கள் சிறியோர்களிடம் பாகுபாடின்றி இனிமையாக பேச பழகுங்கள். தங்களுக்கு ஏற்படக்கூடிய மன கஷ்டம் குழப்பத்திலிருந்து விடுபடுவதற்கு ஆலய வழிபாடும் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கிரகங்களே நீ இவ்வளோ சிரமப்படுற போ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இந்த புரட்டாசியில் சிம்மராசிக்காரர்களுக்கு நடைமுறைக்கு வருது. சிம்மராசிக்காரர்கள் ஆண்கள் தொழில் துறையில் போட்டி சந்திகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் பொறுமையாக இருங்க. பிறருக்கு போட்டியாக சில இலவசங்களை அறிவிப்பதோ அல்லது முன்னின்று உணர்ச்சி வசப்பட்டு வாக்கு உத்தரவாதம் கொடுப்பதை தவிர்ப்பது நன்மை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உற்றார் உறவினர்கள் அனுசரணையாக பேசினாலும் நீங்கள் வேணால் யாருக்கும் செய்வீங்களே தவிர உங்களுக்கு செய்யணும்னா யோசிப்பாங்க. அதனால் யாரை நம்பியும் சிம்மராசிக்காரருக்கு கிடையாது. இது என்னுடைய பதிவில் நான் பல தடவை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் சிம்மராசிக்காரர்கள் யாரை நம்பியும் கிடையாது. ஆனால் எல்லோரையும் அனுசரித்து போகணும். அதுக்கு வந்து வாக்கை குறைக்கணும் அப்படிங்கிறது, கோபத்தை குறைக்கணுங்கிறது முக்கியம். அதே நேரத்தில் தெய்வ வழிபாடு மட்டும் மட்டும் இல்லை, தன்னுடைய கூட இருக்கிறவங்கள மகிழ்ச்சியாக வச்சு காட்டினா கூட இருந்தாலும் கருணையான பார்வை, அவங்க தப்பே பண்ணாருனாலும் நமக்கு சம்மந்தமில்லாத விஷயத்துக்காக நம்ம ஏன் கோவப்படணும் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டிங்கன்னா. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். புரட்டாசி மாத பலன்கள். பொதுவாக புரட்டாசி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு வகை பயம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை சமீப காலமாக உருவாக்கிட்டாங்க. தெய்வங்களின் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி, மார்கழி, புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதம் பல பேர்த்துக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய மாதம். அதனால தான் புத்துணர்வு கொடுக்கக்கூடியதுனால தான் அதுக்கு புரட்டாசி என்று பெயர் வந்தது. அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, அதாவது 2024 பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதை இன்னொரு ஒரு வித்தியாசமாக சொல்லணும்னா பௌர்ணமி டு பௌர்ணமி புரட்டாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத நினைவில் வச்சுட்டு வாருங்கள், 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்களில் சிம்மராசி நேயர்களே, கட்டும் சொற்கள் பேசுவதை குறைங்கள், கார உணவுகளை தவிருங்கள், பெரியோர்கள் சிறியோர்களிடம் பாகுபாடின்றி இனிமையாக பேச பழகுங்கள். தங்களுக்கு ஏற்படக்கூடிய மன கஷ்டம் குழப்பத்திலிருந்து விடுபடுவதற்கு ஆலய வழிபாடும் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நியாயமானதாகவே இருந்தாலும் கூட அதை எடுத்துக்கொள்வதற்குண்டான கிரக நிலைகள் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. அதனால் உங்களுக்கு கோபம் கூடி அதனால் பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய காலகட்டத்தில் பிறருடைய சாபத்தையும் ஏற்றுக்கொள்வீர்கள். நடக்கக்கூடிய கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இல்லாத பட்சத்தில் இதை வெல்லுவதற்கு இந்த புரட்டாசி உகந்ததாக இருக்கிறது. எப்படி அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய முன்னோர்களோட வழிபாடை கூட்டிக்கங்க. கூடுமான முடிக்க எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மௌனம் விரதம் இருங்க. நல்லதே நடந்தாலும் கெட்டதே நடந்தாலும் கண்ணால் பாருங்க, காதால் கேளுங்க, உங்களுடைய கருத்தை சொல்லாமல் இருங்க. நீங்கள் மிகப்பெரிய மகான் ஆயிடுவீங்க. உங்களோட கிட்ட யோசனை கேட்டு முன்னுக்கு வந்தவங்களாம் இன்றைக்கி உங்களை திட்டிட்டு போகக்கூடிய காலகட்டம் மாறணும்னா புரட்டாசியில் அட்லீஸ்ட் 3 தடவையாவது 3 நாளாவது மௌன விரதம் இருங்க. இதை தள்ளி தள்ளி இருங்க. ஒரு வாரம் அல்லது அடுத்த வாரம் அல்லது அடுத்த வாரம் அல்லது ஒன்றை விட்டு ஒரு நாள், இந்த மாதிரி 3 மௌன விரதம் இருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகங்களே நீ இவ்வளோ சிரமப்படுற போ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இந்த புரட்டாசியில் சிம்மராசிக்காரர்களுக்கு நடைமுறைக்கு வருது. சிம்மராசிக்காரர்கள் ஆண்கள் தொழில் துறையில் போட்டி சந்திகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் பொறுமையாக இருங்க. பிறருக்கு போட்டியாக சில இலவசங்களை அறிவிப்பதோ அல்லது முன்னின்று உணர்ச்சி வசப்பட்டு வாக்கு உத்தரவாதம் கொடுப்பதை தவிர்ப்பது நன்மை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தனக்கு நடக்க வேண்டியது நடக்கும், சற்று காலதாமதமாக நடக்கும். ஆனால் நடந்தே தீரக்கூடிய கிரக நிலைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் உண்டு என்பதை உணர்ந்து கொண்ட ஆண்கள் தொழில் துறையில் கூடுதல் கவனமாகவும் நிதானமான போக்கையும் அதே நேரத்தில் தரத்தை கூட்டக்கூடிய அமைப்பும் செயல்படுங்கள். இனி காலத்துக்கும் உங்களை அசைக்க முடியாத ஒரு தன்மையை கிரக நிலையில் ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கை கால் வலியிலிருந்து விடுதலை கிடைக்கும். உற்றார் உறவினருக்கு நிறைய செலவினங்களாக பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டம். சமீப காலமாக ஒரு 3 மாதமாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உற்றார் உறவினருக்கு மரியாதை, சீர்வரிசை போன்ற செலவினங்களை அள்ளி போய் கொண்டிருக்கக்கூடிய காலநிலைகள்லாம் மாறி அவங்க என்ன செஞ்சாலும் உற்றார் உறவினர் நினச்சா பார்க்குறாங்க, நான் வாங்கி வந்த வரோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தன்மை மாறி உங்களுக்கும் அங்கீகாரம் கொடுத்து உங்களையும் ஒரு கணக்கில் கேட்டு சிக்கனத்தையும் சேமிப்பையும் உங்கள் வார்த்தையினுடைய பிரதிபலனை அனுபவிச்சவங்க நீங்கள் சொல்கிறதே மந்திர வாக்கு என்று கேட்டு செயல்படுத்தக்கூடிய கால நேரம் நெருங்கி கொண்டு இருப்பதால் சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அமைதியை காத்திருங்கள், பொறுமையாக இருங்கள், மகிழ்ச்சியாக எல்லோரோடையும் பேசி மகிழுங்கள், உங்கள் மனசை இலகுவாக வைத்துக் கொள்ளுங்கள். நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும் புரட்டாசி மாதம் முழுவதும். மாணவ மணிகளுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் படிப்பில் ஒன்றும் குறை கிடையாது. இருந்தாலும் தெய்வ அனுகூலத்துக்காகவோ அல்லது வெளியூர் வெளிநாடு பயணத்துக்கு போகிறப்பையோ விடுபட்ட அந்த கேப்பை நிரப்புவதற்கு அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்ற அலட்சியமாக இல்லாமல் விடுமுறை காலகட்டத்தை படிப்பையும் இப்போவே எடுத்து சிரமம் பார்க்காமல் முயற்சி பண்ணி படிக்கும் பொழுது இந்த விட்ட குறை தொட்ட குறை இல்லாத ஒரு தன்மையை சிம்மராசிக்காரர் மாணவமணிகளுக்கு இந்த படிப்பு சார்ந்த விஷயங்களில் கிரக நிலையில் இருப்பதால் ஏதாவது கேப் விடணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தால் அதை திருப்பி அந்த கேப்பை நிரப்புவதற்கு டயத்தை ஒதுக்கி படிப்பை கூட்டுங்கள், பெருமையை பெறுங்கள் மாணவமணிகள். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அப்பாடா இப்போ தான் சார் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஆனாலும் இந்த நிலைமை நீடிக்குமா, எப்போ பார்த்தாலும் என் வாழ்க்கையில் திடீர்னு பேர் வரும், அப்புறம் புஷ்குன்னு போயிடும் சார், என்னன்னு புஷ்வான மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் இனி நிரந்தரமாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் உங்கள் வாழ்க்கையில் வண்டி ஓடக்கூடிய ஒரு காலகட்டமும் ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு உண்டான பொருளாதார வரவு சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த பொருளாதார வருவதற்கு முன்னாடியே செலவு துரத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேர காலத்திலையும் பொருளாதார வரவு பல வகையிலும் அபிவிருத்தி கொடுக்கும் என்பதால் அரசாங்கத்துறையில் இருப்பவர்கள் சற்று பொறுமையை கடைபிடிங்கள். பெருமையான வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் மேலும் பெருமை அடைவீர்கள். அரசாங்கத்துறைக்கு இது பொருந்தும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு எல்லாம் நன்மையே பயந்தாலும் வர செலவு வரவுக்கு மேலே செலவு இருக்குது சார், நான் ரொம்ப சிரமப்படுறேன்னு சொல்கிறவங்களுக்குலாம் அந்த தன்மை மாறக்கூடியதும் புது உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பகுதி நேர ஜாப்பாகவும் இந்த ஜாப்பில் இருந்துக்கிட்டே இரவு பகல் நீங்கள் ஒரு சில உழைப்புகளை ஏற்று நடத்தி கொடுக்கும் பொழுது இரட்டிப்பு லாபம், பேரும் புகழும் பெருமையும், அது மூலியமாக உங்களுடைய அனுபவ அறிவு என்ன என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்தக்கூடிய காலகட்டமாக புரட்டாசி மாதம் இருப்பதால் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிக்க மகந்தம். அதே நாள் கடுமையாக உழைக்க வேண்டிய காலகட்டம். சாப்பிட நேரம் இல்லாமல் கூட உழைக்கணும். அது மூலியமாக நீங்கள் பேரும் புகழும் அலையணும் அப்படிங்கிறது புரட்டாசி 2லேருந்து நடைமுறைக்கு வரக்கூடிய இந்த நேரத்தில் அற்புதம் ஆனந்தம் இருக்குது. ஆனால் உழைப்புக்கு தகுந்த உத்வேகம் வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். சார், பொது பலன்களில் என்ன சார் சொல்கிறீங்க? பொது பலனில் சிம்மராசிக்காரர்கள் அமைதியை காத்தீர்கள், பெருமைப்படுவீர்கள். தேவையில்லாத வாக்குவாதத்தை குறையுங்கள். என்ன தான் அடிமை தொழிலுக்கு போயிருந்தாலும் சுய தொழில் பண்ணணுங்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு அது நடைமுறைக்கு வரலையே சார் அப்படிங்கிறவங்களாம் அப்போ நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டம். உற்றார் உறவினர்கள் அனுசரணையாக பேசினாலும் நீங்கள் வேணால் யாருக்கும் செய்வீங்களே தவிர உங்களுக்கு செய்யணும்னா யோசிப்பாங்க. அதனால் யாரை நம்பியும் சிம்மராசிக்காரருக்கு கிடையாது. இது என்னுடைய பதிவில் நான் பல தடவை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் சிம்மராசிக்காரர்கள் யாரை நம்பியும் கிடையாது. ஆனால் எல்லோரையும் அனுசரித்து போகணும். அதுக்கு வந்து வாக்கை குறைக்கணும் அப்படிங்கிறது, கோபத்தை குறைக்கணுங்கிறது முக்கியம். அதே நேரத்தில் தெய்வ வழிபாடு மட்டும் மட்டும் இல்லை, தன்னுடைய கூட இருக்கிறவங்கள மகிழ்ச்சியாக வச்சு காட்டினா கூட இருந்தாலும் கருணையான பார்வை, அவங்க தப்பே பண்ணாருனாலும் நமக்கு சம்மந்தமில்லாத விஷயத்துக்காக நம்ம ஏன் கோவப்படணும் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ பிறருடைய விஷயமும் உங்களை பார்த்தா ஆனந்தம் கொடுக்குமே தவிர ஐயோ இவரா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை மாற்றும் என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய கிரக நிலைகள் உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதை நன்கு நினைவில் கொள்ளுங்க. ஆக பொது பலனில் இருந்த சிம்மராசிக்காரங்க கூட எல்லோரும் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய எல்லோரும் இந்த மெத்தடை, நான் சொன்ன மெத்தடை பயன்படுத்தும் பொழுது ஏற்றமிகு மாதமாக இந்த மாதம் அமையும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்மை கலரும் சிகப்பு, ரத்த சிகப்பும் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக வருது. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தா 1 3 9 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண். இது புரட்டாசி மாதத்துக்கு மட்டுமே பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம், சிம்மராசிக்காரர்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் இந்த புரட்டாசி மாதம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரெங்கராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கநாதனை பணிங்க. ஸ்ரீரங்கநாதனின் பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்கு மகத்தான ஒரு வாழ்க்கை கிடைக்கும், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் இந்த புரட்டாசி மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு.